அஸ்ஸலாமு அலைக்கும் ஆயிஷா.
வலைக்கும் அஸ்ஸலாம் நிஃபா, வாப்பா உள்ள வா. அசர் தொழுதுட்டியாப்பா?
தொழுதுட்டேன்ப்பா.
சரி, கொஸ்டின் ஆன்சர் ஆரம்பிக்கலாமா?
ஓகேப்பா.
நபி அவர்கள் இறப்பதற்கு முன் எத்தனை குழந்தைகள் இறந்தார்கள்?
7 குழந்தைகள்.
நபி அவர்களுக்கும் ஐஷா ரலி அவர்களுக்கும் திருமணம் நடக்கும் போது நபிக்கு எத்தனை வயது?
50 அல்லது 51 வயது.
நபி எத்தனை வருடம் மக்காவில் ஆட்சி செய்தார்?
13 வருடம்.
நபி எத்தனை வருடம் மதீனாவில் ஆட்சி செய்தார்கள்?
10 வருடம்.
இஸ்லாத்தில் எத்தனை போர் நடந்துள்ளது?
19 போர்.
நபி அவர்களுக்கும் ஐஷா அலி அவர்களுக்கும் திருமணம் நடக்கும்போது ஐஷா அலிக்கு எத்தனை வயது?
6 வயது.
இந்த முந்தைய வேதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகை பற்றி எழுதியுள்ளது?
தௌராத், இஞ்சில்.
ஈசா அலை அவர்களுக்கும் நபி அவர்களுக்கும் இடையில் உள்ள கால இடைவெளி எவ்வளவு?
சுமார் 600 ஆண்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தார்கள்?
ரபியுல் அவ்வல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கிழமை பிறந்தார்கள்?
திங்கட்கிழமை, கிபி 571.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாட்டில் பிறந்தார்கள்?
சவுதி அரேபியா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஊரில் பிறந்தார்கள்?
மக்கா நகரம்.
நபிக்கு எத்தனை பெயர்கள்?
முஹம்மத், அஹம்மத், அம்மாஹி, அல் ஹாஷிர், அல் ஆகிஃப்.
நபி தூதுத்துவ பணி செய்யும் போது எந்த சஹாபிய பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்?
சுமையார் அலி.
நபி எந்த நேரத்தில் விண்ணுலக பயணம் செய்தார்கள்?
இரவு நேரம். சரிப்பா, இனிமேட்டு மதர்சால பார்க்கலாம். மதர்சா முடிஞ்ச உடனே நம்ம 1/2 அன் ஹவர் உட்காந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு போலாம்ப்பா. எல்லாரும் போயிருவாங்களா? அப்போதான் நம்ம டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நிறைய கொஸ்டின் எடுக்க முடியும்.
அதுவும் கரெக்ட் தான்ப்பா.
சரிப்பா, இன்ஷா அல்லாஹ் மதர்சால பாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகேப்பா, வலைக்கும் அஸ்ஸலாம்.